சந்தியா ராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மணிமன்னன் ஓட்டமாக ஓடி வராங்க. சீனுவும் பின்னாடியே வராங்க. எங்கே போறீங்க அவசரமானு கேட்குறாங்க. அதுவா வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க போகிறோம், அதான் சீனுவையும் கூட்டிகிட்டு போறேங்கிறாங்க. அப்படியா சீனு நீ எங்கே போறேன்னு கேட்குறாங்க. நோட் எடுத்துகிட்டு போகாமல் அங்கே போய் எப்படி சம்பளம் கொடுப்பேன்னு கேட்குறாங்க ரகுராம். மாப்பிள்ள அது வந்து நோட்டெல்லாம் நம்ம கார்லேயே இருக்குதுங்கிறாங்க மணிவண்ணன். பத்மா ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க. என்னைக்கும் இல்லாத திருநாளா என் புருஷனுக்கு பொறுப்பு வந்துருச்சு பாத்தியா பார்வதிங்கிறாங்க. ஆமாமா அவர் மருமை எடுக்க போறாருல, அந்த பொறுப்பு வரத்தான் செய்யும், சாரு வர நேரம் தாங்கிறாங்க பார்வதி.
அவரும்
ஜானகியும் கூட வந்துட்டு இருக்கும்போதே அவங்க மனசு உறுத்திட்டே இருக்கு. ரகுராம் கிட்ட பொய் சொல்லிட்டு கூட்டிட்டு வரமே, அதுவும் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தனாவையும் மாயாவையும் கூட்டிட்டு போறமே, இது பெரிய தப்பு தான் அப்படின்னு நினைச்சிட்டு வராங்க. தனா கேக்குறாங்க, ஏமா என்னமோ யோசனையாவே இருக்கே என்னன்னு கேக்குறாங்க. இது வரைக்கும் உங்க அப்பா கிட்ட நான் பொய் சொன்னதே இல்லை, இன்னைக்கு தான் நான் பொய் சொல்லிட்டு உங்க கூட வரேங்கிறாங்க ஜானகி.
தங்கச்சி
இதெல்லாம் பொய்னே சொல்ல முடியாது, ஒரு பொய்யை ஒரு நல்லதுக்காக சொல்லியிருக்கோம்னா அது மெய்தான்னு புத்தகத்துல நான் படிச்சிருக்கேங்கிறாங்க மணிவண்ணன். அண்ணே என்னை பொறுத்த வரைக்கும் இது பொய் தான், நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கவங்க கிட்ட நான் பொய் சொல்லிட்டு வர்றது இது பெரிய தப்பு தான், இது பொய் பொய் தானே. உண்மையை சொன்னோம்னா எல்லா காரியம் கெட்டு போயிடும். நேரம் வரும்போது மச்சாங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாம், சரியா, இதுக்காக வருத்தப்படாதீங்கிறாங்க.
அப்படி
ஒரு நேரம் வருமானு தெரியலையேன்னு ஜானகி சொல்றாங்க. நிச்சயமா வரும், பெரியப்பாவை தனாவை பாராட்டுறாங்களா இல்லையான்னு பாருங்கிறாங்க மாயா. அப்படி என்ன பாராட்டுறாருன்னா எனக்கு இதை தவிர வேற சந்தோஷம் வேற எதுலையுமே இல்லைங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் தனாவை மாமா பாராட்டு தான் போறாங்கன்னு சீனுவும் உறுதியாக சொல்றாங்க.
தனாரு
விளையாடுறதா மாமா கண்டிப்பா ஏத்துக்குவாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா தனா, நீ தைரியமா விளையாடு, உனக்கு பின்னாடி சப்போர்ட்டா நாங்க எல்லாரும் இருக்கோம்னு சொல்றாங்க மணிவண்ணன். மாமா எனக்கு இது பொதுவாக பயமாவெல்லாம் இருக்காது, ஆனால் டிஸ்ட்ரிக்ட் மேட்சுங்கிறதுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்கிறாங்க. அட எதுக்கு பயப்படுற, இது டிஸ்ட்ரிக்ட் மேட்சுங்கிறதுனால திறமையான பிளேயர்லாம் வருவாங்கங்கிறாங்க. ஏய் நீயும் திறமையானவதான், நீயும் தைரியமாக விளையாடு, உன்னால அவங்க எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும், நீ கண்டிப்பாக திறமையாக நல்லா விளையாடு, உனக்கு பின்னாடி நாங்கள் எல்லாருமே இருக்கோம்னு சொல்கிறாங்க ஜானகி. காரில் போகும்போது ஜாலியாக பாட்டு போடுறாங்க சீனு. சீனுவும் மாயாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ரசிச்சுக்கிட்டே வராங்க. இதை ஜானகி கவனிச்சிடுறாங்க. கோயிலில் அந்த சாமியடி அம்மா சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. நீ ஆசைப்பட்ட சொந்தம் உனக்கு எப்பவுமே கூட இருக்கணும்னு நீ நினைக்கிறியா, இல்லை உன் புருஷனோட மான மரியாதை உனக்கு முக்கியமா நினைக்கிறியான்னு கேட்குறாங்க.
இதுல
எது முக்கியம்னு நீ தான் முடிவு பண்ணணும்னு சொன்னதை நினைச்சு பார்த்தா ஜானகி சீனுவையும் மாயாவையும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் இவங்களை கவனிக்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொமான்ஸ் பண்ணிட்டே வராங்க. அன்னைக்கு போகும்போது ஒரு வழியில ஒரு கோயில் இருக்கும், அந்த இடத்துக்கு கோயிலில் நிறுத்துங்கிறாங்க. எதுக்கு கோயிலுக்கு போகணுமான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். ஆமாண்ணே ஒரு நல்ல விஷயத்துக்காக போறோம், போய் சாமியை கும்பிட்டு போலாமேங்கிறாங்க. நான் அவர்கிட்ட கோயிலுக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன், ஆனா உண்மையிலுமே கோயிலுக்கு போயிட்டு வந்தா அவர்கிட்ட பொய் சொல்லிங்கிற ஒரு மன திருப்தியாவது எனக்கு கிடைக்குமல்லங்கிறாங்க ஜானகி. ஆமாம்மா அதுவும் உண்மைதான்ங்கிறாங்க மணிவண்ணன். சரிம்மா அப்ப நம்ம வழக்கமா போற கோயிலுக்கே போயிட்டு போலாமா அப்படிங்கிறாங்க. சரின்னாங்கிறாங்க. சீனு நீ சாமி பாட்டு ஏதாவது போட மாற்றி போடுங்கிறாங்க.
அத்தே
சாமி பாட்டெல்லாம் எதுவுமே இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்ல கோயிலுக்கு போகும்போதெல்லாம் இந்த மாதிரி பாட்டு வேண்டாம், முதல்ல பக்தி பாட்டு இருந்தா போடு, இல்லைன்னா ஆஃப் பண்ணுங்கிறாங்க ஜானகி.
எல்லாரும்
கோயிலுக்கு வந்துட்டாங்க. சரி நான் போய் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து உள்ள போலான்ட்டு போறாங்க மணிவண்ணன்.
கோயில்
இல்ல மகாலிங்கம் இருக்காங்க. அவங்க திரும்பி பாக்குறாங்க. என்னது ரகுராம் குடும்பம் கோயிலுக்கு வந்திருக்காங்களேன்னு பாத்துட்டு இருக்காரு. சாருவங்கானா பத்மாவிங்கானா பார்வதிங்கானா எதிர்கோஷ்டிக்கு தான் இருக்காங்க. அப்ப இதுல ஏதோ வில்லங்கம் இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு லிங்கம் பாத்துக்கிட்டே இருக்காரு.
இந்த
குடும்பத்தை ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் தனியா ஒரு ஓரமா நின்று ஒளிஞ்சு நின்று பாத்துட்டு இருக்காங்க. ஜானகி போனதுமே அம்பாளோட பேர்ல அர்ச்சனை பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு தனம் நல்லா வேண்டிக்கோ, நடக்க போற மேட்ச்ல நீ தான் ஜெயிக்கணும்னு நல்லா வேண்டிக்கோ அப்படின்னு சொல்றாங்க ஜானகி. சரிங்கிறாங்க தனம்.
ஏமா
ஜானகி எல்லாரோட வேண்டுதலும் அதுதானே மணிவண்ணன் கேட்டுக்கிறாங்க. மாயாவும் தனம் எப்படியாவது இந்த மேட்ச்ல ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருமே சாமி கும்பிட்டு கிளம்புறாங்க. மகாலிங்கம் ஓரமா ஒளிஞ்சிருந்துட்டு அதுக்கப்புறமா சாருக்கு ஃபோன் பண்றாங்க. ஆமா இந்த குடும்பத்துல சில பேர் கோயிலுக்கு வந்திருக்காங்க, ஏன் நீங்களாம் யாரும் வரலையான்னு கேட்குறாங்க.
யார்
யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு சாரு கேட்குறாங்க. ஜானகி வந்திருக்காங்க, நம்ம மாப்பிள்ளை வந்திருக்காங்க, சம்மந்தி வந்திருக்காங்க, மாயா வந்திருக்கா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சாருக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. பார்வதி, பத்மா, சாரு நீங்க மூணு பேர் தான் கோயிலுக்கு வரல, அவங்க எல்லாரும் வந்திருக்காங்களேங்கிறாங்க. யாரெல்லாம் வந்திருக்காங்க? தனா, மாயா, ஜானகி இவங்க மூணு பேர் தானே கோயிலுக்கு வரதா சொன்னாங்க. மாமாவும் சீனுவும் வயல்காட்டுக்கெல்லாம் போறேன்னு சொன்னாங்க. இல்லையே, அவங்க எல்லாருமே கோயிலை தானே சுத்திட்டு இருக்கிறாங்கன்னு மகாலிங்கம் சொல்றாங்க. இல்ல அவங்க ஏதோ வேற ஏதோ திருட்டு வேலை செய்யறாங்கப்பா, அவங்க எல்லாரும் தனித்தனியா வேற ஒரு பக்கம் போறேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாரும் ஒன்னா கூடி கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னா அதுல ஏதோ திருட்டு வேலை இருக்குப்பா அப்படின்னா நீ சொல்றத பார்த்தா ஏதோ தப்பு நடக்கிற மாதிரி தான் தெரியுதுங்கிறாங்க மகாலிங்கம். ஆமாப்பா, அவங்க எங்கெங்க போறாங்க, எங்கெங்க என்னென்ன பண்றாங்கன்னு நீங்க அப்பப்போ வாட்ச் பண்ணி எனக்கு சொல்லிக்கிட்டே இருங்கப்பாங்கிறாங்க சாரு.
சரி
சாரு என்னன்னு பார்த்துட்டு நான் உனக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. ஜானகி, மணிவண்ணன், சீனு, மாயா, தனா எல்லாருமே வந்திருக்காங்க. கோச் அவங்கள பார்த்ததும் ஓடி வராங்க.
த
நான் நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துட்டு நான் இவங்க எல்லாத்தையும் கோர வச்சுட்டு வரேங்கிறாங்க. சரி கோச் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க தனா. இந்த மேட்சை பார்க்கறதுக்கு தனாவோட அம்மாவும் கூட வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு கோச் சொல்றாங்க. ஆமா ஒரு சூழ்நிலை எல்லாருமே வர வேண்டியதா போச்சுங்கிறாங்க மாயா. தம்பி அவங்க வரலைன்னா நாங்களும் யாரும் வந்திருக்க முடியாதுங்கிறாங்க மணிவண்ணன். உங்களை எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுன்னு சொல்றாங்க கார்த்தி. எந்த குடும்பம் இதுக்கெல்லாம் ஒத்துக்காதோ அந்த குடும்பத்துல அத்தனை பேரும் இதுக்காக நீங்க சப்போர்ட் பண்றீங்க. அப்பப்பா இதுக்கு நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்றாங்க மாயா. சரி நீங்க எல்லாரும் ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க கோச்.
அதெல்லாம்
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் கோச், நீங்க போய் தனாவை ரெடி பண்ற வேலையை பாருங்கன்னு சீனு சொல்றாங்க. சரி சரி நான் போய் பாக்குறேன்ட்டு போறாங்க. கோச் ரொம்ப நல்லவரா தெரியறல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஜானகிக்கு வீட்டு ஞாபகம் வந்துடுது. ஐயோ வீட்டுல என்ன நடக்குதோ தெரியலையேங்கிறாங்க. வீட்டுல எல்லாம் எதுவும் தெரியாது, எல்லாருமே கோயிலுக்கு போறதா தானே சொல்லிட்டு வந்திருக்கோம், நாங்க வயலுக்கு போறதா சொல்லிட்டு வந்திருக்கோம், நம்ம திரும்பி போற வரைக்கும் யாரும் நம்மளை தேட மாட்டாங்கன்னு சொல்றாங்க மணிவண்ணன். முடியிருக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாங்க. சீக்கிரமா முடிஞ்சிடும் பெரியமா, நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க மாயா.
கண்டிப்பா
கண்டிப்பா நம்ம தானா தான் ஜெயிக்க போறா. சரி வாங்க போய் எல்லாரும் உட்காரலான்னு போய் உட்கார்றாங்க. மகாலிங்கம் இவங்க எல்லாரும் அந்த காரை பாத்துறாங்க. என்னது ரகுராம் வீட்டோட கார் இங்க நிக்குதே, சரி என்னதான் உள்ள போய் பாத்துருவோம் அப்படின்னு உள்ள வராங்க. கோச் தனாவை பார்த்து சொல்றாங்க, இங்க சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேங்கிறாங்க. எதை பத்தி பேச போறீங்கன்னு கேக்குறாங்க தனா. வேற எதை பத்தி, கேம் பத்தி தானுங்கிறாங்க. இது லைஃப்ல முக்கியமான விளையாட்டு, நீ ஃபோக்கஸை மிஸ் பண்ணாம நல்லா கரெக்டா விளையாடுன்னு சொல்றாங்க. மிஸ் ஆகாதுங்கிறாங்க தனா.
எனக்கு
எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு, நம்ம ஆடுற ஆட்டம் நம்மளுக்குள்ள எப்படிப்பட்டதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதுக்கான பதிலடியும் நம்ம கொடுப்போம். ஆனா நம்ம கூட விளையாட போறது ஏதோ ஒரு ஊர்ல விளையாடின பிளேயர், அவங்க ஸ்டாப் எப்படிப்பட்டதுன்னு நம்மளுக்கு தெரியாதல்லன்னு கேக்குறாங்க தனா.
ஏதோ
அதெல்லாம் உனக்கு தெரியணுங்கிற அவசியமே கிடையாது, இப்படிப்பட்ட ஒரு பயம் உன்னை அதுவே ஜெயிக்க வச்சிருங்கிறாங்க. உன்னை எதிர்த்து விளையாட போற பொண்ணு ஈரோட்டு பொண்ணு, அவ ஒன்றும் அப்படி ஒன்றும் நல்லா ஜெயிக்கிற ஒரு விளையாட்டு பிளேயர் கிடையாது.
வீக்
வீக்கானவங்களோ பலமானவங்களோ, ஆனா நம்மளுடைய நோக்கம் அவங்கள தோக்கடிக்கணுங்கிறவங்கள கவனமா இருக்கணும். உன்னோட ஆசை, கனவு, லட்சியம் இதுக்காகவே தான் நீங்க விளையாட போறேங்கிறாங்க. கண்டிப்பா கோச், கண்டிப்பா நான் விளையாடி ஜெயிப்பேங்கிறாங்க தனம். நான் எனக்காக மட்டும் விளையாட வரல கோச், எங்க சித்தியும் பேட்மேன் பிளேயர் தான். எங்க அம்மா அவங்க தங்கச்சி உருவத்தை தான் என்னை பாக்குறாங்க. எங்க அம்மாவும் வீட்டுல போய் சொல்லிட்டு எங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. எங்க அம்மாவோட கனவு லட்சியத்துக்காக தான் நான் விளையாட போறேன். அது மட்டும் இல்லாம இன்னொருத்தரோட கனவு, லட்சியம், ஆசை இதையெல்லாம் அவங்களால நிறைவேற்ற முடியாமல் என் மூலமாக பார்க்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்காகவும் நான் விளையாட போறேன்னு சொல்கிறாங்க தனம். அந்த ஒருத்தர் யாருங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். என் கனவுகளை தாண்டி என் லட்சியத்துக்காக நான் எல்லாத்துக்காகவுமே நான் மனசில் வச்சுக்கிட்டு விளையாட போறேங்கிறாங்க தனம்.
நான்
கண்டிப்பாக நான் தான் ஜெயிக்க போறேங்கிறாங்க. ஆல் the best சொல்லி அனுப்புறாங்க கார்த்திக். தனா வந்ததும் அவங்க அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு, போய் மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கிறாங்க. மணிவண்ணன் கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே உண்டு, நீ கண்டிப்பாக ஜெயிச்சு வருவே, போய் நல்லா விளையாடிட்டு வான்னு சொல்றாங்க மணிவண்ணன்.
ரேடியோவில்
அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இப்போ நீங்க அவளோட எதிர்பார்த்திருக்கும் போட்டி இப்போ தொடங்க போகுது. கோவைக்கும் ஈரோட்டுக்கும் சேர்ந்தது.
கோவை
கோவைக்காக தனலட்சுமி, ஈரோட்டுக்காக செல்வியும் விளையாட இருக்காங்கன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க.
தனம்
உன்னோட கவனம் பூரா விளையாட்டுல மட்டும்தான் இருக்கணும்னு கார்த்தி சொல்லி அனுப்புறாங்க. சரிங்க கோச்சுன்ட்டு போறாங்க தனா.
செல்வி தனலட்சுமி
செல்விக்கும் தனாவுக்கும் போட்டியை தொடங்குறாங்க. தனலட்சுமி ஒவ்வொரு தடவையும் பாயிண்ட் எடுத்துட்டே இருக்காங்க. அங்க எல்லாருமே சந்தோஷமா தனலட்சுமிக்காக கைதட்டிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் தனா தான் ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க எல்லாருமே மெய் மறந்து தனா விளையாடுறத பார்த்து கைதட்டி சந்தோஷமா குதிச்சிட்டு இருக்கிறாங்க. மகாலிங்கம் அப்படி மெல்ல மெல்ல வந்து யாரெல்லாம் இருக்காங்க, யார் விளையாடுறாங்க அப்படிங்கிறத உத்து உத்து பார்த்துட்டே இருக்காங்க. மகாலிங்கம் அங்கே நடக்கிற விளையாட்டெல்லாம் பார்த்துட்டு சாருக்கும் பத்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க போல இருக்கு. இந்த விஷயம் ரகுராமுக்கு தெரிஞ்சிருது. உனக்கு அவ்வளவுதானே சந்தேகம், சரி கோயில் இருக்காங்களா, அவங்க தோட்டத்தில் இருக்காங்களா, இல்லை விளையாட்டு கிரவுண்டில் இருக்காங்களான்னு நம்ம பார்த்துடலாம் வான்ட்டு போகிறாங்க.
சிவராமன்.
ரகுராமன் அவங்களோட ஜீப்பு கோயில் வாசலை தேடி பறந்துட்டு இருக்கு. இங்கே தனலட்சுமி நல்லா சூப்பராக விளையாடிட்டு இருக்கிறாங்க. பத்தி போட்ட அந்த மகாலிங்கம் எப்போ வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.